இப்போ வந்து மனுஷங்கள்ட்ட மனுஷங்களை மனுஷங்க எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா, பேசுவதன் மூலமாக தான் புரிஞ்சுப்பாங்க. பேசுவது, மனுஷங்களை பார்ப்பது, அதன் மூலம் புரிந்து கொள்வார்கள். மனுஷங்க மனுஷங்களை பார்க்கும்போதும், மனுஷங்க மனுஷங்கக்கிட்ட பேசும்போதும், மனுஷங்க பேசுவதை மனுஷங்க கேட்பதன் மூலமும் மனுஷங்களை புரிஞ்சுப்பாங்க. இப்போ வந்து ம அதன் மூலம் வந்து ஒரு மனுஷங்கக்கிட்டேருந்து உதவி என்பது தேவைப்படுகிறது. உதவியை பெற்றுக்கொண்டு மனுஷங்க வாழ்வாங்க. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இப்போ வந்து மனுஷங்களை மக்கள் அதிகமாக மனுஷங்க மனுஷங்கிட்ட பேசுகிறதோ இல்லை, மனுஷங்க வந்து மனுஷங்கக்கிட்ட பேசுவதை கேட்பதும் குறைஞ்சி போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னாக்கா, மனுஷங்களோட உதவி வந்து மனுஷங்களுக்கு ரொம்ப தேவை என்பது குறைந்து விட்டது. இப்போ இயந்திரங்களோட உதவி தான் மனுஷங்களுக்கு தேவைப்படுது. மனுஷங்க இப்போ வந்து இயந்திரங்களை புரிந்து கொள்கிறார்கள். மனுஷங்களை புரிஞ்சுக்கிறத விட மனுஷங்க வந்து மனுஷங்களை புரிஞ்சுக்கிறத விட இயந்திரங்களை புரிந்து கொள்கிறார்கள். ஏன்னா இயந்திரங்கள் தான் மனுஷங்களுக்கு இப்போ ரொம்ப உதவியாக இருக்குது. யார் உதவி செய்கிறாங்களோ அவங்கள தான் புரிஞ்சுப்பாங்க. யார் நமக்கு உதவியாக இருக்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம புரிஞ்சுப்போம். இப்போ மனுஷங்க வந்து மனுஷங்கக்கிட்ட அதிகமாக பேசுகிறதில்ல, அவங்க பேசுகிறத கேட்பதில்லை. இப்போ எல்லாமே ஒரு மாதிரி தனித்தனியாக இருக்கிறாங்க, அதிகமாக பேசிக்கிறதே இல்லை. காரணம் என்னென்னா, மனுஷங்க மனுஷங்களை புரிஞ்சுக்கிறது வந்து அந்தளவுக்கு குறைஞ்சி இருக்குது. குறைஞ்சிருந்தாலே, குறைவாக புரிந்து கொண்டாலே போதுமானது. நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் தான் பேசுகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு பேசினாலே போதும், அந்த அளவுக்கு மனுஷங்க மனுஷங்களை புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அப்போ மனுஷங்க அப்போ யாரை தான் அதிகமாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இயந்திரங்களை புரிந்து கொள்வார்கள். ஏன்னா இயந்திரங்கள் தான் இப்பொழுது மனுஷங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அப்போது இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இயந்திரங்களை எப்படி இயக்குவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இயந்திரங்களை புரிந்து கொண்டால்தான் நமது வாழ்க்கை எளிதாக இருக்கும். இப்போ வந்து இயந்திரங்களே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கரண்ட் இல்லை, மின்சாரம் இல்லை, ஒரு ஒரு மூவாயிரம் முந்நூறு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போங்க, கடந்த காலத்துக்கு போங்க. அப்போ வந்து இயந்திரங்களே இல்லை, உலோகங்களே இல்லை, மின்சாரம் இல்லை, தொழிற்சாலை இல்லை, வாகனங்களே இல்லை, எதுவுமே இல்லை, கத்தி அருவா இது போன்ற கருவிகள் ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. அப்போ வந்து மனுஷங்க மனுஷங்கிட்ட நிறைய பேசினாங்க. காரணம், அப்போ மனுஷங்களுக்கு மனுஷங்க தான் உதவியாக இருந்தாங்க. மனுஷங்க தான் மனுஷங்களை சந்தோஷப்படுத்தினாங்க. மனுஷங்ககிட்ட இருந்தால் மனுஷங்க உதவியை பெற முடியும். மனுஷங்க ஒற்றுமையாக இருந்து தங்களை பாதுகாத்து கொண்டார்கள், தங்கள் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டார்கள் ஒற்றுமையாக. அப்போ வந்து மனுஷங்க மனுஷங்களை அதிகமாக பார்த்து பேசினாங்க. ஒரு பொழுது போகணுன்னாலும் மனுஷங்க மனுஷங்களை தான் சார்ந்திருந்தாங்க. எப்போ? கடந்த காலங்களில், ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கடந்த காலங்களில் மனுஷங்க மனுஷங்களை தான் சார்ந்திருந்தாங்க. ஒரு பாட்டு படிக்கணுமா, மனுஷங்க மனுஷங்க தான் பாட்டு பாடினாங்க. அதை கேட்குறவங்களும் மனுஷங்க தான் இருந்தாங்க. அப்போ பாட்டு பாடினாங்க, வா டான்ஸ் ஆடினாங்க, கதை பேசினாங்க, பொழுது போகும். அப்போ தான் கதை பேசினாங்க, ஒரு பிரச்சனையை வெளிப்படையாக பேசினாங்க. மனுஷங்களுக்கு மனுஷங்களோட உதவி தேவையாக இருந்தது. மனுஷங்க இல்லைன்னா மனுஷங்க வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலமை இருந்தது.
வாழ்க்கையே போர் அடிக்கும். நிறைய வகையில் மனுஷங்களோட உதவி மனுஷங்களுக்கு தேவையாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து மனுஷங்களோட உதவி ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. மத் ஏன் இயந்திரங்களோட உதவி தான் மனுஷங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. ஒரு இப்போ நைட்டு தூங்குறீங்களா, உங்களுக்கு ஃபேனுங்கிற தே மின்விசிறிங்கிற இயந்திரம் தேவை. அப்போ அந்த அந்த ஃபேனை எப்படி இயக்குவது, அந்த மின்விசிறியை எப்படி இயக்குவது, எப்படி மூணாம் நம்பரில் வைக்கிறது, ரெண்டாம் நம்பரில் வைக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது காற்று வரலன்னா என்ன காரணம், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டென்சரை மாற்றணும், ஃபேனோட இறக்கைகளை நல்லா தூய்மை செய்யணும், அழுக்கு படிஞ்சிருக்கக்கூடாது, அப்போ காற்று வராது அப்படின்னு நல்லா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அப்படி அப்போ நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம். நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவதற்கு அந்த மின்விசிறி உங்களுக்கு உதவி செய்கிறது. அதனால் மின்விசிறியை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி டிவி பார்க்குறீங்க, உங்களை சிரிக்க வைக்கிது. டிவியில் வர படங்கள் எல்லாமே வந்து உங்களை சிரிக்க சிரிக்க வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறது, ஏதோ ஒன்று பண்ணுது. உங்களை பொழுதுபோக்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் டிவியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த டிவியை எப்படி இயக்குவது, அதில் ஸ்மார்ட் டிவி, அதில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து எப்படி வந்து டிவி எப்படி பார்க்குறது, டெஸ்ட் சேனல் எப்படி பார்க்குறது, ஓடிடி பிளாட்ஃபார்ம் அதெல்லாம் எப்படி போய் பார்க்குறது, அமேசான் பிரைம் அப்படி இப்படின்னு அதை எப்படி இயக்குவது, எப்படி ப்ளூடூத் மூலமாக வந்து வயர்லெஸ் கனெக்ஷன் கொடுத்து மொபைல் ஃபோன்லேருந்து படத்தை அங்கே கொண்டு போகிறது, இப்படி நீங்கள் போ டிவியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுதான் உங்களை அது உங்களுக்கு உதவி செய்கிறது. உங்கள் பொழுதை போக்குவதற்கு அந்த டிவி உங்களுக்கு உதவி செய்கிறது. அதனால் நீங்கள் டிவியை புரிஞ்சுக்கிறீங்க. மனுஷங்களை புரிஞ்சிக்கிற இது மாதிரி நீங்கள் டிவியை புரிஞ்சுக்கணும். ஏன்னா டிவி தான் இப்போ உங்களை சந்தோஷப்படுத்துது. அது மாதிரி மின்விசிறி, அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பைக்கை இப்போ பைக் ஓட்டுறீங்கன்னா பைக்கை புரிஞ்சிக்கணும். அது உங்களுக்கு உதவி செய்கிறது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவதற்கு அந்த பைக் உங்களுக்கு உதவி செய்யுது. கார் உங்களுக்கு உதவி செய்யுது. காரை புரிந்து கொள்ள வேண்டும். காருக்கு என்ன தேவை, என்னென்ன பிரச்சனை வரும், எப்படியெல்லாம் வந்து அந்த வண்டியை ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதிலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து உதவியை பெற முடியும். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை எளிதாக மாற்ற முடியும். அப்போ உதவி யாருக்கிட்டேருந்து கிடைக்குதோ அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து நமக்கு உதவி என்பது இயந்திரங்களிடமிருந்து கிடைக்கிறது. நமது வாழ்க்கை எல்லாம் இயந்திரங்கள். லைட்டு போடணும், லைட்டு ஒரு மின் விளக்கு ஒரு இயந்திரம், மின்விசிறி ஒரு இயந்திரம், அல்லது குளிர்சாதன ரூம் பெட்டி அது ஒரு இயந்திரம், டிவி, அப்புறம் மொபைல் ஃபோன். மொபைல் ஃபோனை பற்றி தெரிஞ்சுக்கணும், மொபைல் ஃபோனை புரிஞ்சிக்கணும். இப்படி நாம் வந்து ஒரே இயந்திரங்கள் இயந்திரமயமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயந்திரங்களை புரிந்து கொண்டால் மட்டும்தான் நாம் எளிதாக வாழ முடியும். மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் புரிஞ்சு எந்த அளவுக்கு அவங்ககிட்ட பேசுகிறோமோ, இன்றைக்கி மனுஷங்க மனுஷங்கிட்ட பேசுகிறது ரொம்ப குறைஞ்சிச்சு. ஏன்னா அந்தளவுக்கு அவங்ககிட்ட பே அவங்கள புரிந்து கொண்டாலே போதுமானது. குறைவாக பேசி குறைவாக புரிந்து கொண்டாலே பேச போதுமானது. நாம் இயந்திரங்களைத்தான் நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இயந்திரங்கள் தான் நமது வாழ்க்கைக்கு நிறைய, மனுஷங்களை விட இயந்திரங்கள் தான் அதிக உதவி செய்கிறது. இயந்திரங்கள், கருவிகள், ஆயுதங்கள் அதுதான் நமக்கு மிகவும் அதிகமாக உதவி செய்யும். அதனால் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொ அதிகமாக யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை தான் ஈஸியாக இருக்கும். கம்ப்யூட்டரை புரிஞ்சுக்கணும், கம்ப்யூட்டர் கற்றுக்கணும். இப்படி இயந்திரங்கள் மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே இருந்த மரியாதை இருக்குல்ல, அது இன்றைக்கி அத்தனையும் வந்து இயந்திரங்கள் மீது சென்று விட்டது.
இயந்திரங்கள் மீது இப்போ மனுஷங்க அன்பு, பாசம், காதல் எல்லாமே இயந்திரங்கள் மீது போயிடுச்சு. ஏன்னா இயந்திரங்கள் வந்து மனித வாழ்க்கையை எளிதாக இயந்திர அறிவியல் உலகில் மாற்றி கொண்டிருக்கிறது. இயந்திர அறிவியல் உலகில் மனித வாழ்க்கை எளிமையாக மாற வேண்டுமென்றால் நீங்கள் இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து இயந்திரங்களிடமிருந்து உதவியை பெற முடியும். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயந்திரங்களே கிடையாது, உலோகங்களே கிடையாது, கருவிகள், ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ மனுஷங்க மனுஷங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் மூலம் மனித வாழ்க்கை எளிதாக அமைந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இயந்திரங்கள் இயந்திரங்கள் மூலமாகத்தான் இயந்திர அறிவியல் உலகில் உங்கள் வாழ்க்கை எளிதாக மாறும். ஆதலால் மனுஷங்களை புரிஞ்சுக்கிறத விட இயந்திரங்களைத்தான் நீங்கள் அதிகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முப்பது சதவீதம் தான் மனுஷங்களை புரிஞ்சுக்கணும். எழுபது சதவீதம் இயந்திரங்களைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயந்திரங்களை பற்றி எதுவும் தெரிலன்னா அதனால் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து இயந்திரங்களை நம்ம நம்ம அடிப்படை தேவைக்கு ரொம்ப இயந்திரங்கள் அப்படி ஒரு அடிப்படை தேவைக்கு நமக்கு என்ன இயந்திரங்கள் தேவையோ அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு அடிப்படையான ஒரு இயந்திரங்களோடு இயந்திர புரிதல் இருக்கணும். இயந்திரங்களை பற்றிய ஒரு அடிப்படையான புரிதல் இருக்கணும். அதன் உதவி இல்லாமல் நம்மளால் இயந்திர அறிவியல் உலகில் நம்மால் எளிதாக வாழ முடியாது. அதன் உதவி இல்லாமல் எளிதாக வாழ முடியாது. இன்னொரு இருபது வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் அழிவு அழியத் தொடங்கும். அதன் பிறகு அது வரைக்கும் நம்ம அந்த இயந்திரங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை எளிதாக இருக்கும். இயந்திரங்களை நாம் நேசிக்க வேண்டும்.